ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் தொடங்கினது போல தான் இருந்துச்சு. மூன்று மாதங்கள் கண்களை மூடி முழிக்க முன்னால் போனது போல மூன்று மாதங்களை நாம் கடந்து வந்து விட்டோம். இந்த மூன்று மாதங்களும் நம்மை கண்மணி போல பாதுகாத்து இந்த நாளிலும் புதிய மாதத்திற்குள்ளாய் நம்மை பிரவேசிக்க பண்ணியிருக்கிறார். கடந்த மாதத்தில் உள்ள எல்லா தேவைகளையும் சந்தித்து எல்லா குறைகளையும் நிறைவாக்கி நமது வலதுகரத்தை பிடித்து அவர் நடத்தி வந்திருக்கிறார். இந்த நாளிலும் கடந்து வந்த மாதங்களிலே கண்மணி போல பாதுகாத்த தேவனுக்கு நன்றி சொல்லி இந்த புதிய மாதத்திலே அவர் நம் குடும்பத்தின் தலைவராயிருந்து வழிநடத்தும்படியாக கண்களை மூடி ஒரு நிமிடம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த புதிய மாதத்திலே எங்களுடைய குடும்பங்களை, எங்களுடைய பிள்ளைகளை, எங்களுடைய தொழில்களை ஆண்டவரே, எங்களுடைய சரீரத்தில் உள்ள எல்லா குறைகள் அனைத்தையுமே உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, இந்த மாதத்திலே எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே ஒரு குறைவின்றி நிறைவாக்கி நடத்தி தாங்க. இந்த மாதம் முழுவதும் ஆண்டவரே உம்முடைய கரம் எங்களோடு கூட இருக்கும்படியாக, இந்த மாதத்திலே என்னென்ன தேவைகளோ அந்த தேவைகள் மேலே நீர் அசைபாடும்படியாக, எங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் கூட ஒவ்வொரு முன்னேற்றத்தை காட்டும்படியாக, என் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஆண்டவரே வரங்களினாலும் கனிகளினால் நிரப்பப்படும்படியாக இந்த மாதத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, ஊழியத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, நீர் பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நான்காவது மாதத்தை தேவன் நமக்கு காண செய்திருக்கிறார். அந்த தேவாதி தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த மாதத்திலும் கூட நம்முடைய வாழ்க்கையில அவர் வந்து நம்மளை ஆசீர்வதிக்க போகிறார். என்னென்ன காரியங்களிலே உங்களுடைய குறைகள் காணப்படுகிறதோ அந்த குறைகளை அவர் வந்து ஆசீர்வதிக்க போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. யாத்ராகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தின் பின்பகுதி. நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். எந்த ஸ்தானத்திலும் வந்து ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறதை பார்க்கிறோம். அவருடைய நாமம் உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறது.
அதனால தான் பார்க்கிறோம் சங்கீதம் தொண்ணூத்துல, அவன் நாமத்தை அறிந்திருக்கிறபடியினாலே அவனை நான் உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே அவருடைய நாமம் உயர்ந்ததா இருக்கிறபடியினாலே, அவருடைய நாமம் உன்னதமானதா இருக்கிறபடியினாலே, எந்த இடத்துல நீ அவருடைய நாமத்தை சொல்லுகிறாயோ அந்த இடத்திலே வந்து நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, சக்கேயுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். சக்கேயு ஆண்டவரை பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஒரு காட்டத்தி மரத்தின் மேலே அவன் ஏறி அமர்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறான். அப்ப ஆண்டவர் அவனை பார்த்து சொல்ல, இன்னைக்கு இறங்கி வா, நான் உன் வீட்டுலதான் என்ன செய்ய போறேன், சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே அவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அப்ப ஊர்ல இருக்கிறவங்களாம் அவனை பார்த்து சொல்லியிருப்பாங்க, ஐயோ இவன் எல்லார்ட்டையும் என்ன செஞ்சான், கொள்ளையடிச்சு அவ்வளோ பணங்களை வாங்கி இந்த நாட்கள்ல அவன் பெரிய பணக்காரனா இருக்கிறான், இவன் ஒரு பாவியான மனுஷன், இவன் வீட்டுக்கு ஆண்டவர் போறாரே அப்படின்னு சொல்லி பேசி இருக்கலாம். ஆனா ஆண்டவர் இந்த வீட்டுக்குள்ள போன உடனே அவன் சொல்றான், அவனுடைய மன உருக்கம் அங்கு கடந்து வருகிறதை பார்க்கிறோம். அவன் ஆண்டவரை பார்த்து சொல்றான், ஆண்டவரே நான் யார்கிட்டலாம் வாங்கினனோ அவங்ககிட்டலாம் நாளந்தனியா நான் என்ன செய்ய போறேன், திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றான். அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொல்றாரு. ஆம் பிரியமானவர்களே, அவர் வந்த இடத்துல ஒரு குறையும் இருக்காது. அவன்கிட்ட அங்க ரட்சிப்பு இல்லாம இருந்தது, அந்த ரட்சிப்பை அங்கு தேவன் கொடுக்கிறதை பார்க்கிறோம். இந்த நாள்ல எந்த இடத்துலையும் அவருடைய நாமத்தை எந்த இடத்துல நீங்க பிரஸ்தாபப்படுத்தினாலும் சரிதான், எந்த இடத்துல நீங்க அவரை ஆராதிச்சாலும் சரிதான், அது கோயிலா இருக்கலாம், கூட்டங்களா இருக்கலாம், மீட்டிங்கா இருக்கலாம், எந்த இடமா இருந்தாலும் சரி, நீ ஜெபம் பண்ற அறையா இருக்கலாம், அல்லது ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்கலாம், எந்த இடத்துல இருந்து அவருடைய நாமத்தை நீ சொல்லி துதிச்சாலும் அந்த இடத்துல அவர் வந்து உன்னை என்ன செய்வாராம், ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, அவர் இந்த நாள்ல நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அதை அறிந்ததுனாலதான் தாவீது தேவனை எப்போது மகிமைப்படுத்துகிறவனாய் காணப்படுகிறான். தேவனுடைய நாமத்தை புகழ்கிறவனாக, தேவனுடைய நாமத்தை சொல்லி பாடுகிறவனாக, தேவனுடைய நாமத்தினாலே ஜெயிக்கிறவனாக அவன் காணப்படுகிறதை பார்க்கிறோம். அவன்கிட்ட எப்போதுமே என்ன இருந்துச்சு, அந்த துதியும் தேவனை உயர்த்தும் மகிமையும் அவனிடத்துல காணப்பட்டது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட அவருடைய நாமத்தை நீங்க மகிமைப்படுத்தும் போது எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லி விரும்புறீங்களோ அதுலெல்லாம் நீங்க ஆசீர்வதிக்கப்பட போறீங்க. அந்தந்த காரியத்துல இந்த மாதத்துல ஆண்டவர் ஏதோ ஒரு காரியத்தை உங்களுடைய குடும்பத்துல செய்ய போறாரு. ஏதோ ஒரு காரியம் உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. ஏதோ ஒரு காரியத்தை இந்த மாதத்துல உங்களுடைய குடும்பத்துல ஆண்டவர் செயல்படுத்த போறாரு. ஆம் பிரியமானவர்களே, அவருடைய நாமத்தை சொல்லும் போது அங்க ஆசீர்வாதம் கடந்து வரும். நான் இங்கிருந்து வட இந்தியாவுக்கு ஊழியத்திற்கு கடந்து செல்லும் போதெல்லாம் ஆண்டவர்கிட்ட நாமத்தை நான் மகிமைப்படுத்தி கொண்டே தான் போவேன். ஏன்னா எனக்கு ஹிந்தி பாச தெரியாது. அப்போ ஆண்டவர் என்னை போக சொல்லும்போது நாங்கள் கடந்து போகும்போது ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி துதிக்கிறத தவிர வேற எதுவுமே எனக்கு தெரியாது. அப்போ அந்த நேரத்துலலாம் ஆண்டவர் என் கூட இருந்தார். பாச தெரியாது, ஆனால் அங்கே அற்புதம் நடக்கும். ஏன்னா ஆண்டவர் எந்த இடத்துல வந்து அற்புதம் செய்கிறவராக இருக்கிறார், எந்த இடத்திலும் நம்ம கூட இருந்து அதிசயங்களை விளங்க பண்ணுகிறவராக இருக்கிறார். ஏன்னா அவருடைய நாமத்தை நாம் உயர்த்த உயர்த்த தேவனுடைய கரம் நம்ம கூட இருக்கிறபடியினால அந்த கரம் அற்புதம் செய்கிறதை பார்க்க முடியும். இங்கே பார்க்கிறோம், நூற்றுவர் தலைவன் ஆண்டவர்கிட்ட வந்து கேட்கிறாரு, ஐயா என் வேலைக்காரன் சுகம் இல்லாமல் இருக்கிறான் அப்படின்னு சொல்றாரு. உடனே ஆண்டவர் சொல்றாரு, நான் வந்து அவனை சுகமாக்குறேன்ப்பா அப்படின்னு சொல்றாரு. அவன் சொல்றான், நீ எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் தகுதியே இல்லை, இங்கேருந்து ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க, என் வேலைக்காரன் குணமாயிருவான் அப்படின்னு சொல்றாரு. அந்த நேரத்துல அந்த வேலைக்காரன் அங்கே சுகமானான். அவனுடைய விசுவாசம் அவனை ரட்சித்ததாய் காணப்பட்டது. இந்த மாதத்துல நீங்க விசுவாசித்து ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தி பாருங்க. அந்த உயர்த்தும் போது அந்த மகிமை, அந்த விடுதலை அங்கு கடந்து வருகிறதை பார்க்க முடியும். ஒரு விடுதலையின் அபிஷேகம் உங்களுக்குள்ள கடந்து வருகிறதை நீங்க பார்க்க முடியும். அநேக காரியங்கள்ல அநேக அற்புதங்களை ஆண்டவர் ஒவ்வொருடைய வாழ்க்கையும் செய்து கொண்டே இருக்கிறார். ஆனா இந்த மாதத்துல நீங்க அவருடைய நாமத்தை சொல்லி சொல்லி துதிங்க. நம்ம பாட்டு கூட படிக்கிறோம் இல்லையா, யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி நான் பாடுவேன் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களுடைய நாமத்தை சொல்லி சொல்லி நீங்க துதிக்கும் போது அந்த இடத்துல தேவன் வந்து அங்க ஆசீர்வதிப்பார். அந்த தேவன் அந்த இடத்துல வந்து உங்களுடைய குறைகளை அவர் நிறைவாக்குவார். தேவன் வந்து எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார். ஒவ்வொரு நாமத்திற்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் உண்டு. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்கள்ல இப்ப பார்க்கிறோம், நம்முடைய வாழ்க்கையில கலக்கங்கள் திகில்கள் வரும்போது அந்த வார்த்தையை சொல்லி துதிக்கும் போது அந்த வார்த்தை அங்க அற்புதம் செய்கிறதாய் காணப்படும். இந்த நாள்ல காய்ச்சல் அப்படின்னு சொல்லி வரும்போது அதுக்கு ஒரு பேராசிட்டமாலை போட்டா உடம்பெல்லாம் வலிக்கு அப்படின்னு சொல்லும்போது ஒரு பேராசிட்டமாலை போட்டா அது வந்து நம்மளுக்கு என்ன செஞ்சிடும், சுகமாயிரும். அதே போல டயரியாவுக்கு பேராசிட்டமாலை என்ன செய்ய முடியாது, போட முடியாது. காரணம் என்ன, இந்த நாள்ல எந்தெந்த தேவைகள் இருக்கிறதோ அந்தந்த தேவைகளுக்குரிய வசனத்தை நாம் சொல்லி ஜெபிக்கும் போது, அந்தந்த வார்த்தைகளை அந்தந்த நாமங்களை சொல்லி நாம் துதிக்கும் போது இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும், அதிசயங்களை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். அவருடைய நாமம் உயர்ந்ததா இருக்கிறது, அவருடைய நாமம் உயர்ந்த அடைக்கலமா இருக்கிறது, அவருடைய நாமம் அதிசயங்களை செய்கிறதா இருக்கிறது. அதனாலதான் மனோவட்ட சொல்றாரு, அவருடைய நாமம் என்ன என்று சொல்லி கேட்கும்போது அதிசயம் என்று சொல்லுகிறார். அவருடைய நாமம் அதிசயமா இருக்கிறபடியினால இந்த மாதத்துல அதிசயமான காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடைபெற வேண்டுமானால் இந்த மாதத்துல நீங்க அவருடைய நாமங்களை சொல்லி சொல்லி துதிக்கும் போது இந்த நாட்கள்ல வேறு வெற்றியை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். யெகோவா நிசியா இருந்து உன்னுடைய வாழ்க்கையில ஒரு வெற்றி சிறக்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். யெகோவா ஈரா இருந்து உன்னை பார்த்து கொள்கிறவராய் இருக்கிறார். அவர் இந்த நாளிலே உன்னுடைய வாழ்க்கையில யெகோவா சாலோமா இருந்து உன்னை குணமாக்குகிற தேவனாய் கடந்து வந்திருக்கிறார். இந்த மாதத்திலே அவருடைய நாமத்தை சொல்லி சொல்லி துதிக்கும் போது எந்த இடத்திலும் அவர் வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். பேதுருடைய மாமியாருடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், அவங்க காய்ச்சல்னால சுருண்டு படுத்து கிடக்குறாங்க. இப்ப இருக்கிற காய்ச்சல் மாதிரி இருந்திருக்கிறாது, அது ஒரு விஷ காய்ச்சலா இருந்திருக்கலாம். அந்த அம்மாவால எந்திரிக்கவே முடியல. ஆனா ஆண்டவர் அந்த வீட்டுக்குள்ள போறாரு. போனோடனே அந்த அம்மாவை தொடுறாரு. உடனே என்ன செஞ்சுட்டாங்க, சுகமாகி ஆண்டவருக்கு வேலை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, அவர் வந்தாருன்னா அந்த இடத்துல ஒரு விடுதலை கிடைக்கும். அவர் வந்தாருன்னா அங்க அற்புதம் நடக்கும். அவர் வந்தாருன்னா அங்க ஒரு அதிசயம் நடக்கும். அவர் வந்தாருன்னா அந்த இடத்துல ஒரு மகிமை வெளிப்படுகிறதை பார்க்க முடியும். எதெல்லாம் இழந்து போயிட்டீங்களோ, எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில இல்லாம போய்விட்டதோ அதெல்லாம் மீண்டுமாய் நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். ஆம் பிரியமானவர்களே, லாசரு மரித்து நான்கு நாளாகி விட்டது. ஆனால் ஏசப்பா அந்த இடத்துல கடந்து வாராங்க. கடந்து வரும்போது மார்த்தாளும் மரியாளும் அங்க ஓடி போறாங்க. போய் கேட்கிறாங்க, ஆண்டவரே நீர் இருந்திருந்தா என் சகோதரன் மரித்திருக்க மாட்டானே என்று சொல்லி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் என்று சொன்ன மாத்திரத்திலே இந்த அங்கு இயேசு அங்கு கடந்து சென்ற லாசருவை வெளியே வா என்று சொல்லி கூப்பிடுகிறார். மரித்து போன அந்த லாசர் உயிரோடு எழும்பி வருகிறதை பார்க்கிறோம். மரித்து போயிடுச்சு, இந்த காரியம் என்னுடைய வாழ்க்கையில் நடக்காதுன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனால் நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காணும்படியாக அவருடைய நாமத்தை உயர்த்தும்படியான காரியத்தை தேவன் உங்க மூலமாய் செய்யும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். இழந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் நினைச்சாங்க. அந்த லாசர் உயிரோடு எழும்பி வந்ததை பார்க்கிறோம். இந்த நாளிலும் நீ தேவனை எப்படி மகிமைப்படுத்துகிறாயோ அந்த அளவிற்கு தேவனுடைய நாமத்தை நீ உயர்த்த உயர்த்த உன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற காரியங்கள் அனைத்து வெளியேறி போய்விடும். இருள்கள் வெளியேறி போய்விடும். உன்னுடைய குடும்பத்துல ஒரு ஆசீர்வாதம் தங்கி இருக்கும். உன் குடும்பத்துல ஒரு மேன்மை நீ பார்ப்பாய். உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற பிரிவினைகள் இந்த நாட்களை மறைந்து போகும். இந்த நாட்களை சமாதானமும் சந்தோஷமும் உன் குடும்பத்துக்குள்ளாய் நிலைத்திருக்க வேண்டுமானால் இந்த நாள்ல நீ செய்ய வேண்டிய காரியம் தேவனுடைய நாமத்தை உயர்த்துவது மாத்திரமே. எந்த இடத்துல இருந்து நீ உயர்த்தினாலும் பரவாயில்ல, அந்த இடத்துல தேவன் கடந்து வருவார். அதனால ஒரு ஊழியக்காரு ஒரு சின்னதா ஒரு பேப்பர்ல எழுதி எழுதி கொடுத்துக்கிட்டே வந்தார். அப்ப நான் நினைச்சேன், என்ன இவர் ரயில்வே ஸ்டேஷன்லாம் இப்படி எழுதி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவர்கிட்ட கேட்டேன், ஏய்யா ஒரு துண்டு பிரதியாச்சும் கொடுத்தா பரவாயில்லையே, ஏசுங்கிற நாமத்தை மட்டும் நீங்க எழுதி கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
அப்ப அவர் சொன்னாரு, இந்த நாமத்துக்கு ஒரு மகிமை இருக்கு. யாரா இருந்தாலும் அந்த நாமத்தை சொல்லும் போது, அந்த நாமத்தை வாசிக்கும் போது, அந்த நாமம் உடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யும் சகோதரியே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. அப்ப பாருங்களேன், இயேசுங்கிற நாமத்திற்கு ஒரு மகிமை இருக்கிறது. இயேசுங்கிற நாமத்திற்கு ஒரு வல்லமை இருக்கிறது. இயேசு என்கிற நாமத்திற்கு அங்க அற்புதத்தை நடைபெறுகிற கிருபை இருக்கிறது. அந்த இயேசுங்கிற நாமம் ஒரு மனிதனை உயிர்ப்பிக்கிறது. அந்த இயேசு என்னும் நாமம் இந்த நாட்களை வியாதிஸ்தர்களை குணமாக்கிறது. இயேசு என்னும் நாமம் மரித்தவனை உயிரோடு எழுப்புகிற நாமமாய் காணப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்கள்ல பார்க்கிறோம், ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்க, பிச்சை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்பா சொல்றாரு, பேதுரு சொல்றாரு, பொண்ணும் வெளியே என்கிட்ட இல்லை, ஆனா என்கிட்ட ஒன்னே ஒண்ணு இருக்கு, இயேசுங்கிற நாமம். இயேசுவின் நாமத்தை சொல்றாங்க, அவர் எழுந்து நடக்கிறத பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, அந்த நாமத்தை நீங்க பிரஸ்தாபப்படுத்தும் போது, அந்த நாமத்தை நீங்க சொல்லி துதிக்கும் போது, எந்த இடத்துல இருந்து சொல்லி துதிச்சாலும் அந்த இடத்துல அவர் வந்து உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த மாதத்துல நீங்க உங்களுடைய அறிவுக்கே எட்டாத, நீங்க நினைத்தே பார்க்காத அந்த மகிமையான காரியங்கள் இந்த மாதத்துல உங்களுடைய குடும்பத்தில் நடக்க போகிறது. இது எப்படி நடந்தது என்று சொல்லி நீங்க ஆச்சரியப்படும் விதமாக ஆண்டவர் இந்த மாதத்தை உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறேன் தகப்பனே. இந்த மாதத்திலும் ஆண்டவரே, எங்களுடைய அறிவு கெட்டாத காரியங்களை, நாங்கள் நினைத்து பார்க்காத காரியங்களை உம்முடைய நாமத்தை சொல்லி நாங்கள் பிரஸ்தாபப்படுத்தும் போது, உம்முடைய நாமத்தை சொல்லி நாங்கள் ஜெபிக்கும் போது அங்க அற்புதம் நடைபெற போகிறதையா. எங்களுடைய குடும்பம் முழுவதும் ரட்சிக்கப்பட போகிறது ஆண்டவரே. எங்க குடும்பத்துல தேவையில்லாத காரியங்கள் வெளியேறி போகிறது ஆண்டவரே. எங்க குடும்பத்துல ஆண்டவரே ஒரு பெரிய ஆசீர்வாதம் கடந்து வர போகிறது ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தினால் நம்முடைய பிள்ளைகளை நிரப்பி நீர் ஆளுகை செய்யப்படுவதற்காய் நன்றி செலுத்துற ஆண்டவரே. பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்னு சொன்ன வார்த்தையின்படி அதிசயங்களை நீர் காண பண்ண போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.